பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சி புதன்கிழமை பைரவாஷ்டமி அன்னைக்கு வந்து பைரவரை போய் நீங்கள் எல்லாரும் போய் பாருங்க. தலைவிதியை மாற்றக்கூடியவர் பைரவாஷ்டமி பைரவர். அதனால அன்னைக்கு பைரவாஷ்டமினா பைரவர் பிறந்த பிறந்த தினம்னு அர்த்தம். அதனால வருஷத்துக்கு ஒரு நாள் தான் இந்த பைரவாஷ்டமி வரும். அதனால இப்போ அவங்களுக்கு தேய்பிரையாஷ்டமி வளர்ப்பிரையாஷ்டமின்னு வரும், அது தனி. இது வந்து அவர் பிறந்த நாள்ன்றதால இது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வந்து உங்களால் முடிஞ்ச அங்கே கோவிலில் வந்து பூசணிக்காயில விளக்கேற்றுவாங்க, தேங்காயில் விளக்கேற்றுவாங்க, அப்புறம் பாகக்காய் ரெண்டாக கட் பண்ணி அதில் விளக்கேற்றுவாங்க. உங்களுக்கு வெறும் அகல்லையும் விளக்கேற்றுவாங்க. உங்களுக்கு எது முடியுதோ அதை பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது அபிஷேகத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. கோவிலுக்கு அன்னைக்கு போய் உங்களால் முடிஞ்ச பைரவருக்கு பிடிச்சது வந்து தயிர் சாதம், செவ்வரளி பூ, செவ்
செவ்வாழைப்பழம்.
செவ்வாழைப்பழம் அது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் அர்ச்சனை பண்ணுறதுக்கு அதை வாங்கி கொடுங்க. இதை இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க நோய், சில பேருக்கு வந்து நோய் விடாமல் இருக்கும். அந்த மாதிரிப்பட்டவங்களாம் இந்த பைரவாஷ்டமியை பயன்படுத்திக்கோங்க. அந்த மாதிரி இப்போ வந்து வீட்டில் நம்ம குழந்தை நல்லா படிக்கல, குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். சில குழந்தைங்க, சின்ன குழந்தைலாம் உட்காந்து அப்படியே சில குழந்தைங்க அப்படியே ஆன்னு பயப்படுவாங்க, திடுக்கிட்டு திடுக்கிட்டு பயப்படுவோம்.
சில குழந்தைங்க பயப்படும், திடுக்கிட்டு.
அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்குலாம் இந்த பைரவாஷ்டமி ரொம்ப நல்லது. பைரவர் கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியை முகத்தில் அடிப்பாங்க, தீர்த்தம் முகத்தில் அடிப்பாங்க. அது மாதிரி குழந்தைங்களை கூட்டுமே அந்த தண்ணியை அடிச்சிங்கன்னா குழந்தைங்க பயப்படாது, பெரியவங்களும் நல்லது. அதனால அன்னைக்கு நீங்கள் போங்க. அபிஷேகம் வந்து சில கோயிலில் மத்தியானத்தில் பண்ணுவாங்க, சில கோயிலில் சாயந்தரத்தில் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ போய் நீங்கள் கோயிலில் அர்ச்சனை அபிஷேகத்தை பாருங்கள். உங்களால் முடிஞ்சது விளக்கு போடுங்க, அபிஷேகத்துக்கு தேவையானது வாங்கி கொடுங்க. செவ்வாழைப்பூ உங்களால் முடிஞ்சு கோயிலுக்கு பைரவருக்கு வாங்கி கொடுங்க. நம்ம வீட்டில் நாய் வளர்க்குறவங்க நீங்கள் வீட்டிலேயே நாய்க்கு ஏதாவது வச்சுக்கலாம். வீட்டில் வந்து சில பேர் நாயெல்லாம் நாங்களே இப்போ என்ன வீட்டிலலாம் நாய் கிடையாது. நான் அன்னைக்கு என்ன பண்ணுவேன், ஒரு பிடி சாதம் எடுத்துகிட்டு போய் பைரவருக்கு வச்சுடுவேன். அது மாதிரி நாய்க்கு அன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் கையால் ஏதாவது ஒரு அன்னம் சாதமோ பிஸ்கெட்டோ பொறையோ ஏதாவது வாங்கி நாய்க்கே திருப்தியாக கொஞ்சம் போட்டுருங்க. அது போட்டாலே நமக்கு பைரவர் சாந்தப்படுத்தின மாதிரி நமக்கு இந்த பைரவாஷ்டமியை நல்லா பயன்படுத்திங்க. இது பைரவர் பிறந்த நாள். நம்ம தேய்பிரை அஷ்டமி வளர்ப்பிறை அஷ்டமின்றது அது வேற, இது வருஷத்துக்கு ஒரு நாள் பிறந்த நாள். அதனால இதை நல்லா பயன்படுத்திக்கங்க.
ஓகேம்மா, சூப்பர்மா தகவலுக்கு.